ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அண்ட சராசரங்களே அஞ்சி நடுங்கும் முனிவர் துர்வாசரை பற்றி அறிவோம். அவர் துரியோதனனை துவைத்து எடுத்த ஒரு நிகழ்வை தான் நாம் இதில் காணப்போகிறோம். மகாபாரதம் என்ற மாபெரும் காவியத்தில் யாருக்கும் எதற்கும் அஞ்சாதவன், அச்சம் இருந்தாலும் அதை துச்சமாக காட்டிக்கொள்பவன் துரியோதனன் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே போல துர்வாச முனிவரை பற்றியும் இந்த அகிலம் அறியும். அத்திரி முனிவருக்கும் அனுசூயா தேவிக்கும் பிறந்த புத்திரன்தான் இந்த துர்வாச முனிவர். ஆன்றோர்களும் சான்றோர்களும் வெறுக்கும் கோபம் இவரிடம் ஆறாய் பெருகி கிடந்தது. அதனாலேயே இவர் பெயர் துர்வாச முனிவர் என்று ஆனது. யாராவது இவரிடம் சரியான முறையில் பதில் கூறவில்லை என்றாலும், சரியான வரவேற்பை கொடுக்கவில்லை என்றாலோ, இந்தா பிடி என்று கர்ணன் தானத்தை அள்ளி கொடுப்பது போல இவர் சாபத்தை அள்ளி கொடுப்பார். இதனாலேயே இவர் வருவது தெரிந்தாலே பலரும் அவருக்கு முன்பாகவோ எதிரிலோ வராமல் தலை தெறிக்க ஓடி மறைந்து விடுவர். உலகில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் கோபம் ஏற்பட்டால் அவர்களின் உடல் வலிமை குன்றி உடலுக்கு தேவையில்லாத உபத்திரவங்கள் உருவாகும். ஆனால் துர்வாச முனிவருக்கு மட்டும் சாபமிடும் போதெல்லாம் அவரது தவ வலிமை அதிகரிக்கும். அதனால் சாபம் கொடுப்பதை அவர் சர்க்கரை பொங்கல் சாப்பிடுவது போல செய்து கொண்டிருந்தார். இவர் ராமாயணம் மற்றும் மகாபாரத காலகட்டத்திலும் வாழ்ந்ததாக வரலாற்றில் நிறைய இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் அவர் தன் பரிவாரத்தோடு அஸ்தினாபுர அரண்மனைக்கு வந்தார். அந்த செய்தியை கேட்டு அங்கம் நடுங்கிய துரியோதனன் அவசரமாக அவர் எதிரில் சென்று வணங்கி வரவேற்று உரிய ஆசனத்தை கொடுத்து உட்கார வைத்தான். துர்வாச முனிவர் பெரும்பாலும் எங்கு சென்றாலும் தன் சிஷ்ய பரிவாரத்தோடு செல்வதுதான் வழக்கம். அஸ்தினாபுர அரசருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தால் குல விருட்சமான பீஷ்மரே துரியோதனன் முன் கூனி குறுகி நின்றார் பலமுறை. திரௌபதியின் துகிலுரிந்த துரியோதனன் துன்மார்க்கனாய் ஆடிய போதும் யாரும் அவனை எதிர்க்க வழியின்றி மண் புழுவாய் மண்டியிட்டு கிடந்தனர். அவையில் இருந்தவர்களுக்கு மட்டுமல்ல, அரசராய் வீற்றிருந்த திருதராஷ்டிரனின் நிலைமையும் அவ்வாறுதான் இருந்தது. ஆனால் அந்த துரியோதனனின் ஆட்டத்தை அடக்கி அவனை மடக்கி நிற்க வைத்த பெருமை துர்வாச முனிவரை சேரும். தன் பரிவாரத்தோடு வந்து அமர்ந்த துர்வாச முனிவர் துரியோதனனின் பணிவைக் கண்டு மனதுக்குள் சிரித்தார். துரியோதனா, நான் ஒவ்வொரு நேரம் உணவு அருந்தும் முன்னும் நீராடுவது வழக்கம். இப்போது நான் மிகுந்த பசியோடு வந்திருக்கிறேன். நான் நீராடிவிட்டு வருவதற்குள் எனக்கும் என் உடன் வந்தவர்களுக்கும் உணவு தயாராக இருக்க வேண்டும் என்று கட்டளையிட, என் சான் உடம்பை ஒரு சாணாக குறுக்கி அப்படியே செய்து விடுகிறேன் சுவாமி என்றான் துரியோதனன். அடுத்த கணமே துர்வாசரும் அவருடன் வந்தவர்களும் நீராட அருகில் இருந்த நதிக்கரைக்கு சென்றனர். ஆளாய் பறந்தான் துரியோதனன். சமையல்காரர்களுக்கு சரவெடிகளாய் கட்டளையிட்டான். அசுர வேகத்தில் அறுசுவை உணவு தயாரானது. இலையை விரித்து பரிமாறுவதற்கு தயாராக பண்ட பாத்திரங்களுடன் நின்றனர் பணியாட்கள். முனிவருக்கு பரிமாற பாத்திரத்தை கையில் ஏந்தி நின்றான் துரியோதனன். துர்வாச முனிவரும் அன்னம் பரிமாறும் இடத்துக்கு வந்து ஆசனத்தில் அமர்ந்தார். தூய்மையான துளிர் இலை விரிக்கப்பட்டது. துரியோதனன் அன்னத்துடன் முன்னே வர, அப்படியே நில் துரியோதனா, எனக்கு இப்போது பசி இல்லை என்றார். பதறிப்போனான் துரியோதனன். ஆனால் அவர் வார்த்தைக்கு எதிர்கேள்வி கேட்க முடியாதே. பணிவாய் அவர் முன் அவன் நிற்க தன் பரிவாரத்துடன் அங்கிருந்து கிளம்பி அவைக்கு வந்தார் துர்வாசர். கிளம்புகிறாரா, ரொம்ப நல்லது என்று துரியோதனன் வந்து நிற்க சற்று நேரம் எல்லோருடனும் பேசிக் கொண்டிருந்தார் துர்வாசர். அவர் கண்கள் சற்று தொலைவில் பணிவுடன் கை கட்டி வாய்ப்பொத்தி நின்ற துரியோதனன் மேல் சென்றது. அவனை மறுபடியும் ஒருமுறை ஆட்டி வைக்க நினைத்தார் அவர். துரியோதனா என்ற அவர் அழைப்பில் பவ்யமாய் பக்கத்தில் வந்து நின்றான் துரியோதனன். எனக்கு பசிக்கிறது, உணவு வேண்டும் என்றார். காத்திருக்கிறேன் சுவாமி, தங்களுக்காக சமைத்த உணவு தயாராக இருக்கிறது, வாருங்கள் உணவருந்தலாம் என்றான். பல மணி நேரத்துக்கு முன் சமைத்த உணவை நான் சாப்பிட வேண்டுமா என்றார் நக்கலாக. திகைத்து போனான் துரியோதனன். சுவாமி, இதோ இப்போதே இக்கணமே புதிதாக சமைக்கச் சொல்கிறேன் என்று அடுப்படிக்கு விரைந்தான். சற்று நேரத்தில் அன்னத்தோடு அனைத்தும் தயாரானது. துரியோதனன் வந்து அழைக்க, நான் பசிக்கிறது என்று சொல்லி எவ்வளவு நேரமாகிவிட்டது, இப்போது என் பசியே போய்விட்டது என்றார் துர்வாசர் சாதாரணமாக. பல கோடி பேரை பதறவிட்ட துரியோதனன் பதறி கை கட்டி வாய்மூடி மௌனியாக நின்றான் அவர் முன்னால். உள்ளுக்குள் பொங்கிய சிரிப்பை உதட்டில் சிறிது படரவிட்ட துர்வாசர் அவன் தோளில் தட்டிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். அவர் ஆடிய நாடகத்தை பார்த்து அசந்து நின்றான் பாற்கடல் வாசன் பரந்தாமன். உணவோடு கண்ணாமூச்சி ஆடிய துர்வாச முனிவரின் பசி எப்போது, எங்கு, யாரால், எப்படி தீர்ந்தது என்பதை வேறொரு பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. தங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.